Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips and tricks பார்க்க போகிறோங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாங்க. எப்பயுமே நம்ம வெளியெல்லாம் போய் காய்கறி வாங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா வெங்காயம் இந்த மாதிரி கவரில் போட்டு கொடுப்பாங்க. சில சமயங்களில் பார்த்திங்கன்னா இந்த முடிச்சு அவுக்கவே முடியாது, கவரை நம்ம கட் பண்ணி எடுக்க வேண்டியதாக இருக்குங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் நான் சொல்கிற இந்த டிப்பை மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கவரும் வேஸ்ட் ஆகாதுங்க. நம்ம வெங்காயத்தையும் வந்து சீக்கிரம் எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த வீடியோவில் நான் காட்டுறேன் பாருங்கள். ஒரு கையில் ஒரு முடிச்சை பிடிச்சிட்டு ஆப்போசிட்டில் இருக்கிற முடிச்சை நல்லா இந்த மாதிரி திருகி விடுங்க. திருகி விட்டுட்டு லைட்டாக வந்து இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே விட்டு விட்டிங்கன்னா போதுங்க. உங்களுக்கு கவர் சீக்கிரமாக வந்து கழண்டு வந்துடுங்க. இதனால் வந்து கவரும் வேஸ்ட் ஆகாதுங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து காய்கறி போர்டு வந்து வச்சுருப்போங்க. இந்த மழை காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த போர்டு நம்ம என்ன தான் வந்து நல்லா வச்சுருந்தாலும் அங்கங்கே பூசணம் பிடிச்ச மாதிரி ஆயிருங்க. அந்த மாதிரி எல்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காய்கறி போர்டு ரொம்ப நாளைக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கலாங்க. பாருங்கள், அதுக்கு ஒரு லெமன் எடுத்து இந்த மாதிரி நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் கொஞ்சமாக இப்போ தூள் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த போர்டில் தூள் உப்பு சேர்த்துட்டு இந்த லெமனை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த போர்டில் இருக்கிற அழுக்கெல்லாம் சுத்தமாகவே வந்துடுங்க. ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த போர்டை வந்து நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்படி வைக்கிறீங்க அதே மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. பாருங்கள், போர்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க.
அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து பர்னர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்போங்க. இந்த கேஸ் பர்னர் பாருங்கள், பார்க்குறக்கு எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வேண்டான்னு தூக்கி தூர போடுற ஒரு பொருளை வச்சு அப்படியே புதுசு போலவே மாற்றலாங்க. வாங்க அது என்ன பொருள்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம தினமும் வந்து ரசத்துக்கு யூஸ் பண்ணுற புளியை வந்து கரைச்சிட்டு எடுத்து வைப்போம் இல்லைங்க. அந்த புளியை வந்து நான் தூக்கி வீசாமல் இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த புளியை வச்சு தான் வந்து இந்த பர்னரை வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோங்க. பார்க்க அப்படியே புதுசு போலவே இருக்குங்க. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நான் என்ன tips சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. பாருங்கள், அதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் லைட்டாக வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட வந்து தூள் உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடயே ஒரு டம்ளர் போல் வெது வெதுப்பான சுடுதண்ணி சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் வந்து புளி சீக்கிரம் கரையுங்க. அதுக்கோசரம் தான் அந்த சுடுதண்ணி நம்ம சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா வந்து கையில் கரைச்சி விட்டுக்கலாங்க இந்த புளியை. இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்ட பிறகு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற பர்னரை வந்து சேர்த்து விட்டுருங்க. சேர்த்துட்டு ஒரு நாள் நைட் ஃபுல்லாக வந்து ஊற வைங்க. ஊற வச்சுட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டு தெரியுங்க. உங்களால் ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஊற வைக்க முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 5 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சா கூட இந்த அளவுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஒரு நாள் நைட் ஃபுல்லாக நான் ஊற வச்சுருக்கேன். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அது ஃபுல்லாகவே எந்த அளவுக்கு கருப்பாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இந்த புளியில் போட்டோன்னா எந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து கலர் தெரியுதுன்னு நீங்களே பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கிற கம்பி ப்ரஷ்ஷை வச்சு வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. பாத்திரம் கழுவுற லிக்யூட் ஏதாச்சும் லைட்டாக அந்த மாதிரி தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு வந்து நீங்கள் தேய்ச்சி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக வந்து அழுக்கெல்லாமே போயிருங்க. உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். தேய்க்க தேய்க்கவே வந்து நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த உப்பில் வந்து புளி போட்டு நம்ம ஊற வச்சனால வந்து சூப்பராக அதோட கரையெல்லாம் எடுத்துருங்க. இனிமேல் வந்து பழைய புளியை யாரும் தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்பு வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கம்பி ப்ரஷ்ஷை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி கொடுங்க.
உங்களுக்கு நல்லா தேய்ச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த 3 இடங்களில் மட்டும்தான் கருப்பு இருக்குங்க. மீதி எந்த இடத்துலையும் வந்து அந்த கருப்பு கரை இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக விம் ஜெல் வச்சு வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுங்க. பாருங்கள், இப்போ நான் கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள். நான் இந்த வீடியோவில் வந்து ஸ்கிப் பண்ணவே இல்லைங்க, அப்படியே லைவாக தான் உங்கள்கிட்ட காட்டுறேன். எதுவுமே நான் ஸ்கிப் பண்ண கிடையாதுங்க. பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இந்த இப்போ இருக்கிறதுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு வித்தியாசமாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai Ammu Samayalai subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.